டிஎன்பிஎஸ்சி சிலபஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தமிழ் பார்ட்டில் பகுதி இ எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ இதில் சீரியல் நம்பர் நைன்டீன், இது ரொம்ப முக்கியமான டாபிக் நம்ம சொல்லலாம். உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகைகள். இந்த நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படிங்கிறது கட்டாயமான கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. அது ஈஸியாக வந்து யாரும் படிக்கிறதுக்கு கொஞ்சம் தவிர்க்கக்கூடிய டாப்பிக்காகவும் இந்த இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டெப்த்தாக பார்க்க போகிறோம் இந்த டாபிக், ஓகேங்களா? ஸோ இது வந்து நியூ புக் அண்ட் ஓல்டு புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோய் தீர்க்கும் மூலிகைகள் இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் என்ன மாதிரியான கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டாங்க, ஸோ அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அந்த நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்புறம் உணவே மருந்து, இது சிலபஸை பொறுத்த வரைக்கும் ஸோ எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நோயும் மருந்தும் அப்படிங்கிற lesson eighth standard new book term ஒன்ல மூணாவது லெசனாக இருக்குது, ஓகேங்களா? அதே போல் உணவே மருந்து அப்படிங்கிற அந்த லெசன் வந்து old book ninth standard term டூவில் மூணாவது லெசனாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த நோய் தீர்க்கும் மூலிகைகள், ஸோ இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் மருத்துவம் அப்படிங்கிற அந்த ஹெட்டிங்கில் eighth standard term one third லெசனாக இருக்குது. ஓல்டு புக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படிங்கிற அந்த ஹெட்டிங்கில் நைன்த்து ஸ்டாண்டர்டு டேர்ம் டூவில் மூணாவது லெசனாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம டீட்டெயிலாக யாருமே கொடுக்காத நோட்ஸாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். Based on previous year question paper, என்னெல்லாம் கொஷின்ஸ் வந்து இந்த பர்டிகுலர் டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி, ப்ளஸ் இப்போலாம் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கொஞ்சம் வெளியில இருந்தால் கொஷின்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டெப்த்தாக நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா எந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்டாலும் உங்களுக்கு மிஸ் ஆகவே ஆகாது, ஓகேங்களா? முதல்ல நம்ம பார்க்க போகிற டாபிக் மூலிகைகள், நோய் தீர்க்கும் மூலிகைகள். மூலிகை அப்படிங்கிறத வழக்கத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூலின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு மூலிகைன்னு எடுத்துக்கிட்டால் எதை நம்ம மூலிகைன்னு சொல்லுவோம்? ஒரு செடின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது எப்படி சொல்லலாம்னா பஞ்சாங்கங்கள்னு சொல்லலாம். பஞ்சாங்கங்கள் அப்படின்னா என்ன? பஞ்ச அங்கங்கள். பஞ்ச அங்கங்கள் அப்படிங்கிறது என்ன? அஞ்சு உறுப்புகள். ஒரு செடின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு மரம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அதோட வேர், தண்டு, இலை, பூ, கனி. ஒரு சின்ன செடி எடுத்துக்கிறோம், அதில் இருக்கக்கூடிய வேர், அதுக்கு அடுத்தது வந்து தண்டு, இலை, பூ, கனி, இந்த அஞ்சுமே வந்து மருத்துவத்துக்கு மருந்துக்கு உபயோகப்படுத்துகிறாங்க, ஓகேங்களா? இந்த அஞ்சையும் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? சமூலம்னு சொல்லுவோம், ஓகேங்களா? ஒரு செடியோட எல்லா பார்ட்ஸையும் நம்ம வந்து மருந்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா அது பேர் சமூலம். ஒரு சில இடத்துல வந்து கனியை மட்டும் பயன்படுத்துவோம், ஒரு சில இடத்துல இலைகளை மட்டும் பயன்படுத்துவோம், ஒரு சில செடிகளில் எல்லாம் வந்து மரங்களில் அதோட பட்டையை வந்து பயன்படுத்துவோம். ஸோ இப்படி ஒரு செடின்னு எடுத்துக்கிட்டால் அது எல்லா பார்ட்ஸுமே வந்து மருந்து பொருட்களாக பயன்படுத்தணும் அப்படின்னா அது வந்து என்னென்னா சமூலம்னு சொல்லுவோம். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. பஞ்ச அங்கங்கள் அப்படிங்கிறது, பஞ்சாங்கங்கள் அப்படிங்கிறதுனா ஒரு செடியோட பார்ட்ஸு, அஞ்சு பார்ட்ஸ், வேர், தண்டு, இலை, பூ, கனி. இந்த இடத்துல தண்டு அல்லது பட்டை போட்டுக்கோங்க. தண்டு அல்லது பட்டை. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எங்கே இருக்கும்னா எயித்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? வேர் தன் வேர் பட்டை இலை பூ கனின்னு இருக்கும். ஆக்சுவலாக வந்து வேர் தண்டு இலை பூ கனி தண்டு அல்லது பட்டை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது திரிகடுகம். திரிகடுகம் அப்படிங்கிறது இது ஒரு மருந்து, ஒரு ரெண்டு மூணு பொருளை சேர்த்து செய்யக்கூடிய மருந்து. திரிகடுகம் அப்படிங்கிறது மூணு வகையான மருந்து பொருட்கள், மூன்று வகையான மூலிகைகளை கலந்து செய்யக்கூடிய மருந்து பேர் தான் வந்து திரிகடுகம். என்னென்ன மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. ஓகேங்களா? சுக்குங்கிறது ஒன்றும் கிடையாது, இஞ்சியை வந்து காய வச்சு பண்ணுறதுங்கிறது சுக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது மிளகு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரசத்துக்கெல்லாம் வந்து பயன்படுத்துவீங்க. அதுக்கு அடுத்தது திப்பிலி. திப்பிலி அப்படிங்கிறது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அரிசி திப்பிலி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா யானை திப்பிலி. ஸோ இப்போ இதோட வேறு பெயர்கள் பார்ப்போம், இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்கறது இதுதான். சுக்கோட வேறு பெயர் அப்படிங்கிறது ஆத்ரகம், அதுக்கு அடுத்தது சுண்டி, சவர்ணம், அடுத்தது விடமூடிய அமிர்தம். இது ரொம்ப முக்கியமான பெயர்ல, வேறு பெயர்ல இது ரொம்ப முக்கியமான பெயர், விடமூடிய அமிர்தம் என்று அழைக்கப்படும் மூலிகை சுக்கு. அடுத்தது வேர்கொம்பு. மிளகோட வேறு பெயர் பாருங்க, கரி, மரியல், மரிசம், குறுமிளகு, மலையாளி. அதுக்கு அடுத்தது திப்பிலி. திப்பிலி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதோட வேறு பெயர்கள் காமன், குடாரி, சரம், மாகதி, வைதேகி, ஆதிமருந்து, அப்பு, தண்டுளி. இதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா குடாரி, அதுக்கு அடுத்தது வைதேகி, அதுக்கு அடுத்தது ஆதிமருந்து. இது ரொம்ப முக்கியம். ஆதிமருந்து என்று அழைக்கப்படும் மூலிகை ஏதோ ஒன்று கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது திப்பிலியை தான் நம்ம வந்து சொல்லணும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஆன்சர், ஆதி மருந்து. இதில் நோட் பண்ணிக்கோங்க வேறு பெயர்கள். அப்புறம் இதோட யூசஸ் என்ன, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா வெப்பத்தை வந்து உடம்புல அதிகப்படுத்தும். இது மூணுமே வந்து வெப்பத்தை அதிகப்படுத்தும். ஸோ அதிகப்படுத்துறதுனால வாயுக்களை போக்கும், வாயு பிடிப்பு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை, செரிமானத்துக்கான அந்த பிரச்சனை, ப்ளஸ் முக்கியமாக கோல்டு. ஓகேங்களா? சளி சளி பிடிக்கிறவங்களுக்கு அந்த சளி பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய மருந்து. ஏன்னா வெப்பத்தை உடம்புல அதிகமாக்கினாலே அந்த இடத்துல வந்து அந்த கோ கோல்டு காஃப் இருந்து இருக்காது. ஓகேங்களா? ஸோ அப்புறம் இம்யூனிட்டி வந்து அதிகப்படுத்துக்கும், வெப்பம் உண்டாக்கி. ஓகேங்களா? இந்த மருந்துகளோட இயல்பு. இதோட வேறு பெயர்கள் திரிகடுகம்னா என்ன, திரிகடுகம்னா என்னென்ன கலந்துருக்காங்க அப்படிங்கிறது நம்ம இங்கே பார்த்தாச்சு. ஓகேங்களா? அடுத்தது திரிபலா, திரிபலை அப்படிங்கிறது திரிபலா அப்படிங்கிறதும் வந்து ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து கிட்டத்தட்ட மூன்று மூலிகையை வந்து கொண்ட மருந்து. கடுக்காய், அடுத்தது நெல்லிக்காய், தாண்டிக்காய். கடுக்காயோட வேறு பெயர் பார்த்தீங்கன்னா கடு, சிவா, பத்தியம், வனதுர்க்கி, ரோஹிணி, அம்ருதா, ஏமவதி. ஓகேங்களா? அந்த வேறு பெயர்கள் தான் வந்து மேக்சிமம் வந்து கேட்பாங்க, அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நெல்லிக்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமலகம், தாத்தாரி, மிருதுபாலா. ஓகேங்களா? தாண்டிக்காய் பூதவாசகம், சதகம், திரிலிங்கம், தானிக்காய். இங்கே ரொம்ப முக்கியமானது கடுக்காயை பற்றின கூற்று வந்து பார்த்தீங்கன்னா தாயை விட சிறந்தது கடுக்காய் அப்படிங்கிற கூற்று யார் சொன்னா? இந்த பாடல் தேரையர் வெண்பால. ஓகேங்களா? தேரையர் சொன்னது, தேரையர் என்ற சித்தர் வந்து சொன்னது தாயை விட சிறந்தது கடுக்காய். நெக்ஸ்ட் பாருங்க, சிறுபஞ்சம் மூலம். சிறுபஞ்சம் மூலத்துல கலந்திருக்கக்கூடிய மூலிகை, இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ அஞ்சு வகையான வேர்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபஞ்சம் மூலம். கண்டங்கத்திரி, சிற்றாமல்லி, பேராமல்லி, நெருஞ்சில், சிறுவழுதுணை, இந்த அஞ்சு வகையான மூலிகைகளோட வேர்களை மட்டும் சேர்த்து செய்யக்கூடிய மருந்து வந்து பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம். ஏன் இந்த சிறுபஞ்ச மூலத்துலேருந்து கொஷின் வந்து வந்திருக்கு அப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க. திரிகடுகம் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். திரிகடுகம், அடுத்தது இந்த சிறுபஞ்ச மூலம், அதுக்கு அடுத்தது இந்த ஏலாதி. இது மூணுமே இலக்கியங்களுக்கும் வந்து பேராக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் இதை பற்றின கொஷின் வந்து வரும், வரக்கூடும். அதனால் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சிறுபஞ்ச மூலம் ஏற்கனவே கொஷினாக கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? சிறுபஞ்ச மூலத்தில் இருக்கக்கூடிய வேர்கள் என்ன? கண்டங்கத்திரி வேறு, சிற்றாமல்லி, பேராமல்லி, நெருஞ்சில், சிறுவழுதுணை. ஏலாதியில் இருக்கக்கூடிய என்னென்ன மூலிகைகள்னு பார்த்தீங்கன்னா ஏலம், சுக்கு, லவங்கம், சிறுநாவல் பூ, மிளகு, திப்பிலி. ஸோ இந்த ஆறு மருந்துகளும் one two three four five six, அதாவது ஒரு பங்கு, ரெண்டு பங்கு, மூணு பங்கு, நாலு பங்கு, அஞ்சு பங்கு, ஆறு பங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேஷியோவில் வந்து மிக்ஸ் பண்ணி அது வந்து பொடியாக பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து ஏலாதி. இதில் இருக்கக்கூடிய மருந்துகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூலிகைகள் ஏலம், சுக்கு, லவங்கம், சிறுநாவல் பூ, மிளகு, திப்பிலி. ஓகேங்களா? ஸோ இந்த ஆறும் சேர்ந்தது ஏலாதி. திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், அடுத்தது ஏலாதி. இந்த மூணுமே இலக்கியங்களோட பேராக வந்திருக்கிறதுனால ஸோ இதுலேருந்து வந்து கொஷின்ஸ் வந்து வருது. ஓகேங்களா? அதில் இந்த சிறுபஞ்ச மூலம் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நைன்த்து ஸ்டாண்டர்டு ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படிங்கிற அந்த லெசனில் இந்த துளசி, கீழாநெல்லி, தூதுவளை, கருவேப்பிலை, அகத்திக்கீரை, வேப்பிலை, வல்லாரை, மணித்தக்காளி வந்து கொடுத்துருப்பாங்க. இதோட வேறு பெயர்கள் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த கீழாநெல்லிக்கும் அதுக்கு அடுத்தது இந்த தூதுவளை, இதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு பெயர்கள் வந்து இந்த புக்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த லெசன்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது இல்லாமல் நம்ம வேறு பெயர்கள் என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா வேம்பு, அதாவது வேப்பிலையை பொறுத்த வரைக்கும் என்னென்ன வேறு பெயர், அதோட வேறு பெயர் என்ன இருக்குன்னா அரிட்டம், துத்தை, நிம்பம். ஓகேங்களா? இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின், நிம்பம். அதுக்கு அடுத்தது பாரிபத்திரம், வாதாரி, பராசக்தி மூலிகை. ஸோ வேப்பிலை என்ன சொல்றாங்கன்னா பராசக்தி மூலிகை, இதோட வேறு பெயர்கள். கருவேப்பிலையோட வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிவேம்பு, கரியப்பிள்ளை. ஓகேங்களா? ஸோ வேம்புன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்தம் வந்து பத்து வகை இருக்குது. ஸோ அந்த பத்து வகையில் ஒரு வகை தான் இந்த கறிவேம்பு, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற கறிவேப்பிலை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது தூதுவேலை. தூதுவேலை அப்படிங்கிறது தூதுவளை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அலர்க்கம், சிங்கவல்லி, சிங்கவல்லி. ஓகேங்களா? தூதுளை. இந்த சிங்கவல்லி அப்படிங்கிறது அதிகமாக வந்து உங்களுக்கு கொஷினாக கேட்ட அதிகமான டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸில் கேட்டது வந்து இந்த சிங்கவல்லி வந்து கேட்பாங்க. இது வந்து ஸ்கூல் புக்லையும் இருக்குது, ஓல்டு புக்லையும் இருக்குது. சிங்கவல்லி அப்படிங்கிறது தூதுவளையோட வேறு பெயர். அதுக்கு அடுத்தது இந்த தூதுவளையை வள்ளலார் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா ஞானப்பச்சிலை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். வள்ளலார் ஞானப்பச்சிலை என்று குறிப்பிடும் மூலிகை எது அப்படின்னா அது வந்து தூதுவேலை. ஓகேங்களா? தூதுவளை, தூதுவேலை எல்லாம் ஒன்று தான். அதுக்கு அடுத்தது புக்கில் கொடுத்துருக்கிறது கீழா நெல்லி. இதுக்கு கொடுத்துருப்பாங்க புக்லேயே கீழ்வாய் நெல்லி, கீழ்காய் நெல்லி, இது வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. அது இல்லாத பெயர் வந்து சித்தாமுட்டி அப்படிங்கிறது நம்ம மெடிக்கல் புக்லேருந்து எடுத்தது சித்தாமுட்டி. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்க துளசி. துளசியோட வேறு பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா அரி, துளவு, குள்ளை, வனம், கஞ்சம், கிரீடமூலி. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து துளசியோட வேறு பெயர்கள். அடுத்தது கருந்துளசி இருக்குது, கிருஷ்ண துளசி இருக்குது. ஸோ அதெல்லாம் துளசினே வரும். ஸோ அதனால் துளசின்னு நம்ம எழுதிடலாம். ஓகேங்களா? அது இல்லாதது வந்து பார்த்தீங்கன்னா அரி, துளவு, குள்ளை, வனம், கஞ்சம், கஞ்சம் இந்த பேர்லாம் நோட் பண்ணி பாருங்கள். கஞ்சம் அதாவது கிரீடமூலி. அதுக்கு அடுத்தது வல்லாரை. வல்லாரையோட வேறு பெயர்கள் அப்படின்னா சந்தகி. ஓகேங்களா? பிண்டிரி, யோகனவல்லி. அதுக்கு அடுத்தது நயனவல்லி, குணசாலி, அசுர சாந்தினி. ஓகேங்களா? இங்கே கொஞ்சம் வந்து ஒரே பேர் மாதிரி இருக்கிறது இந்த சிங்கவல்லி அப்படிங்கிறது தூதுவே தூதுவேலை. ஓகேங்களா? அதே போல் இந்த யோகனவல்லியும் நயனவல்லியும் வல்லாரை. ஸோ இதே பேரில் வள்ளி வள்ளின்னு முடியுது பாருங்க, வல்லாரையோட வேறு பெயர்கள். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது மணத்தக்காளி. இதோட வேறு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மணித்தக்காளி, மிளகு தக்காளி. அதுக்கு அடுத்தது உலக மாதா, சிறுங்குண்ணி. ஓகேங்களா? இது வந்து நம்ம பார்த்தது இந்த ஓல்டு புக்கில் இருக்கிறது. ஓல்டு புக் நைன்த்து ஸ்டாண்டர்டில் நோய் தீர்க்கும் மூலிகையில் இங்கே ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இதோட வேறு பெயர்கள். இந்த நோய் தீர்க்கும் மூலிகை இந்த லெசனில் வேறு பெயர்கள்லாம் நம்ம பார்த்தாச்சு. இங்கே லிஸ்ட்டில் கொடுத்துருக்காங்களா அது பார்த்தாச்சு. கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது டைரெக்டாக சிலபஸில் கேட்ட டாபிக். ஓகேங்களா? ஸோ இதில் துளசி செடி, ஸோ அது வந்து நம்ம ஆவி பிடிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துவோம். நல்லா கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சா மார்பு சளி, நீர்க்கோவை, தலையில் நீர் சேர்ந்துருக்கிறது, நீர்க்கோவைன்னா தலையில் நீர் சேர்ந்துருக்கிறது, தலை பாரமாக இருக்கும், அது தலைவலியெல்லாம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட இலையை எலுமிச்சம்பழ சாரோட அரைச்சி மேலே வந்து ஸ்கின் டிசீஸ்க்கு, அதாவது படைகளுக்கெல்லாம் வந்து போடலாம். விதையை பொடி பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா உடற் சூடு தணியும். அப்புறம் நீர் எரிச்சல் அப்படிங்கிறது என்ன, நீர்க்குத்து. ஓகேங்களா? ஸோ நீர்க்குத்து வந்து சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கீழா நெல்லி, அதோட வேறு பெயர்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து மஞ்சக்காமாலைக்கு மருந்தாக வந்து பயன்படுது. எப்படி மயன் மருந்தாக பயன்படுதுன்னா தூய்மையான நீரில் அந்த கீழாநெல்லியை செடியை வந்து கழுவிட்டு அதை வந்து அரைச்சி விழுதாக்கி ஒரு ஐம்பது கிராம் விழுதை இரநூறு மில்லி லிட்டர் எருமை தயிரோட கலந்து காலை ஆறு மணி அளவில் வெறும் வயிற்றுல உள்ளே சாப்பிட்ணும். இந்த மாதிரி மூன்று நாட்கள் தவிராமல் உட்கொண்டால் மஞ்சள் காமாலை நோய் நோய் தீரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து காமனாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறது மஞ்சக்காமாலைக்கு கீழாநெல்லி அப்படின்னு சொல்கிறது. சப்போஸ் வந்து மஞ்சக்காமாலை இருந்ததுன்னா அது ஹெப்பாடைட்டிஸ் என்ன, ஓகேங்களா? ஸோ அது சீரியஸ் இருக்குது, ஹெப்பாடைட்டிஸ் ஏ ஹெப்பாடைட்டிஸ் பி அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன, அதோட சீரியஸ்னஸ் என்னன்னு தெரியாமல் நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி மெடிசன் வந்து எடுக்கிறது வந்து தவறு. ஜஸ்ட் இதை வந்து கொடுத்துருக்குறாங்க, எக்ஸாம் பர்பஸ்க்கு வந்து பார்த்துக்கலாம். அந்த மாதிரி மஞ்சக்காமாலை இருக்குது அப்படின்னு சொல்லி தான் யாருக்கும் தெரிஞ்சதுன்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணாதீங்க. ஜஸ்ட் அது என்னங்கிறத, என்ன மாதிரியான வைரஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இது நல்லா தெரிஞ்சவங்கள்ட்ட தான் இதை நம்ம எடுத்துக்கணும். பத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஸோ இதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா சரியாக போய்டும் அப்படிங்கிறத நினைக்கக்கூடாது. மூணு நாள்லாம் வந்து குறையாது, ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து மெத்தட் இருக்குது, தலையில் வந்து தேய்ச்சி வச்சுருப்பாங்க. ஸோ ஏன்னா வந்து லிவரோட உஷ்ணம் அதிகமாச்சு அப்படின்னா அதை குறைக்கணும், அதை குளிர்ச்சி பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. அது இல்லாமல் இது மட்டுமே நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. ஜஸ்ட் இது வந்து எக்ஸாம் பர்பஸ்க்காக தான் இப்போ நம்ம பார்க்குறது, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது கீழாநெல்லி இலைகளோட கற்கண்டு சேர்த்து மூன்று கிராம் அளவு காலை மாலையும் சாப்பிட்டோம்னா சிறுநீர் தொடர்பான நோய்கள் வந்து நீங்கும். அடுத்தது பாருங்கள், தூதுவளை. தூதுவளையோட வேறு பெயர்கள் நம்ம பார்த்தாச்சு. அடிக்கடி கேட்குற கொஷின் வந்து இந்த சிங்கவல்லி. இது வந்து தூதுவளையோட வேறு பெயரில் ஒன்று. தூதுவளையை தான் வந்து வள்ளலார் வந்து ஞான பச்சலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இது இருபத்தி ஒரு நாள் உண்டு வந்தால் சுவாசகாசம் அகலும். சுவாசம்னா ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கிறது, நிறைய நிறைய நெஞ்சில் வந்து சளி அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை. அப்புறம் வந்து இளைப்பு இருமல், ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா எக்கி எக்கி வந்துட்டு இருமல் இருமுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து போகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கொடுக்கலாம் தாராளமாக. அது வந்து நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த இலையில வந்து சின்ன சின்னதாக முள் இருக்கும். அந்த முள்ளை வந்து கையில் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தான் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து அரைச்சி இல்லை ஏதாவது நம்ம பவுடர் ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா அந்த முள்ளை வந்து கட்டாயம் வந்து நீக்கிடணும். குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருந்தால் கட்டாயம் வந்து அந்த இலைகளில் இருக்கக்கூடிய அந்த முள்ளை வந்து கையால் ரிமூவ் பண்ணிடணும், ஓகேங்களா? ரிமூவ் பண்ணிட்டு தான் அதை வந்து பயன்படுத்தணும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது குரல் வளத்தை மேம்படுத்தும், அப்புறம் வாழ்நாளை நீட்டிக்கும். இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மூலிகை குரல் வளத்தை மேம்படுத்தும், வாழ்நாளை நீட்டிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால் இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கவல்லி, அதாவது தூதுவளை. இது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது குப்பை மேனி, ஓகேங்களா? குப்பை மேனி அப்படிங்கிறது மேக்ஸிமம் வந்து எக்ஸ்டர்னல் யூஸ் தான். மேலே வந்து இந்த பூச்சி கடிக்கிறது, தடிமன், எக்ஸிமா அந்த மாதிரியான பிரச்சனைக்கு தடிப்பு ஏற்படுறது, அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸை வந்து தோலில் காட்டுது பார்த்தீங்களா? ஸோ அது ஏதாவது வந்து இந்த பூச்சி ஈச்சி கடிச்சிருச்சு அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து யூஸ் ஆகும். இலைகளை அரைச்சி பூசுனா அது வந்து கேட்கும், ஓகேங்களா? ஸோ இது வந்து குப்பை மேனி. அடுத்தது நச்சுக்கடிகளுக்கும் நல்லா மருந்தாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த குப்பைமேனி, ஓகேங்களா? இது காய வச்சு பொடியாக்கி பூசினா படுக்கை புண் ஓகேங்களா? படுக்கை புண் அப்படிங்கிறது உடம்பு முடியாமல் படுத்திருந்தாங்க அப்படின்னா, ரொம்ப நாள் பெட்லேயே படுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து முதுகெல்லாம் வந்து புண்ணாயிடும். ஸோ அது பேர் தான் படுக்கை புண். அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மருந்தாக கொடுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, மேலே பூசலாம்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? குழந்தைகளின் வயதிற்கேற்ப சின்ன அளவில் வந்து உண்ண கொடுத்தோம் அப்படின்னா மழைப்புழுக்கள், அதாவது வயிற்றுல வந்து கீரி புழு, டேப் வார்ம், ஹூக் வார்ம் அந்த மாதிரி டைப்பில் வந்து உள்ளே இருக்கும், வயிற்றுக்குள்ளே புழு இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து வெளியேறும் அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வயிறை தூய்மையாக்கும், பசியை தூண்டும். அப்புறம் இலைகளில் மஞ்சள் உப்பு சேர்த்து அரைச்சி பூசினா அந்த சொறி சிரங்கு நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேனி துலங்க குப்பை மேனி அப்படிங்கிறது பழமொழி. மேனி துலங்க குப்பை மேனி. ஸோ மேனி துலங்கன்னா என்ன? ஸ்கின் வந்து பளபளன்னு இருக்கிறதுக்கு குப்பை மேனி. அதுக்கு அடுத்தது கற்றாழை. கற்றாழை அப்படிங்கிறது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேலே இருக்கிற ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இருக்கிற உள்ளே வந்து சதப்பத்து இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து பத்து முறை வந்து கழுவணும். அப்போ தான் வந்து அது மேலே வந்து ஒரு ஒரு ப்ரௌன் கலர் லிக்யூடு இருக்கும், ஸ்மெல் வேறு அடிக்கும். ஸோ அது வந்து கசப்பு தன்மை இருக்கும், அது போகும், அதுக்கப்புறம் தான் அதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நூறு கிராம் அளவுள்ள கற்றாழை சோற்று பகுதியை மட்டும் எடுத்து நூறு மில்லி நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி தலைக்கு தேய்த்து வர முடி வளரும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் இங்கே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து உடனே ட்ரை பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுக்கு ஏதாவது சின்னதாக வந்து கோல்டு ப்ராப்ளம், சின்னதாக அதாவது வந்து கொஞ்சம் பனியில் போயிட்டாலும் நைட் டைம்லேயும் வந்து இந்த ஸ்னீசிங் ப்ராப்ளம், தும்மல் வந்துட்டு இருக்கும், அதுக்கு அடுத்தது த தலைவலி, தலைபாரம் ஆயிக்கும், உடனே சளி பிடிக்கிற இது, டஸ்ட் அலர்ஜி இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா சுத்தமாக வந்து ஒத்துக்காது, போட்டு தள்ளிடும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப வந்து சிவியராக வந்து சளி பிடிச்சி தலைபாரம் ஆகிடும். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் சும்மா வந்து எடுத்துக்கவே கூடாது. ரொம்ப யாருக்கு பாடி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படிங்கிறவங்க செஞ்சு பார்க்கலாம். ஆனால் அவங்களுக்குமே இது வந்து ஒத்துக்காது. ஏன்னா ரெண்டுமே குளிர்ச்சி, நல்லெண்ணையும் குளிர்ச்சி, சோற்று கற்றாழையும் வந்து ரொம்ப குளிர்ச்சி. இதெல்லாம் எடுத்து தே தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தால் கண்டிப்பாக வந்து ஒத்துக்காது. வேணால் ஜஸ்ட்டு வெயில் காலத்தில் லைட்டாக பூசி பார்க்கலாம், அது வேணால் ஒத்துக்குதான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் எக்ஸாம் டைமில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துடாதீங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது மஞ்சள் சேர்த்து காயம்பட்ட இடத்தில் பூசினால். ஓகேங்களா? ஸோ மஞ்சள் சேர்த்து காயம்பட்ட இடத்தில் பூசினால் காயம் குணமாகும். இது வேணால் வந்து உண்மை. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து கழுவணும் அப்படிங்கிறது வந்து அவசியம் இல்லை, பத்து முறை கழுவணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கட் பண்ணிவிட்டு நேராக மஞ்சள் சேர்த்து காயம்பட்ட இடத்துல வந்து பூசிக்கலாம். முக்கியமாக இந்த தீக்காயம்லாம் படுது அப்படின்னா ஸோ சோற்று கற்றாழை வந்து அதிகமாக நல்லா சூப்பராக வந்து ஒர்க் ஆகும். ஓகேங்களா? சீக்கிரமாக வந்து க்யூர் ஆகும். அதுக்கு அடுத்தது இது வந்து இப்போ கூட ரீசெண்டாக எக்ஸாமில் வந்து கேட்டிருந்தாங்க. குமரி அப்படின்னு வேறு பெயர் இருக்கக்கூடிய செடிங்கிறது கற்றாழை. ஏன் குமரி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அந்த செடி வந்து வீட்டில் வந்து நீங்கள் சோற்று கற்றாழை வச்சுருந்தீங்கன்னா தெரியும், அது வந்து வயசே ஆகாது. நீங்கள் இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வச்சுருந்தீங்களோ முப்பது வருஷம் ஆனாலும் சரி அப்படியே இருக்கும். ஓகேங்களா? மற்ற ம செடியெல்லாம் வந்து கொஞ்சம் வயசான மாதிரி, அதாவது பெருசாகிடும் அந்த மாதிரி இருக்கும். இதுவும் வந்து பெருசாலாம் வளரும். ஆனால் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இளமையாகவே இருக்கக்கூடிய செடி. ஓகேங்களா? அதனால தான் அது வந்து குமரி அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படிங்கிறது ஒரு வழக்கு. அப்படின்னா என்ன? குமரி கண்டனா குமரிங்கிறது பெண்ணை வந்து குறிக்குமா? ஓகேங்களா? பெண்ணுக்கு வரக்கூடிய நோய்க்கு குமரி கொடு, சோற்று கற்றாழை கொடு. யாருக்குன்னா அந்த கரு கருப்பை சார்ந்த நோய்களுக்கு முக்கியமாக குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடுங்கிறது வழக்கு. பெண்களுக்கு வரக்கூடிய நோய்க்கு குமரி அப்படிங்கிறது இந்த சோற்று கற்றாழைங்கிறது அருமையாக வேலை செய்யும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முருங்கை, ஓகேங்களா, முருங்கை இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? முருங்கை பட்டையை வந்து அரைச்சி தடவுனா முறிஞ்ச எலும்பு வந்து சீக்கிரம் வந்து கூடும் அப்படிங்கிறது மென்ஷன் இங்கே பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து மேலே தடவுறதை விட உள்ளே தான் எடுத்துக்கணும் அந்த முருங்கை கீரையை. ஏன்னா அயன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து என்ன ஆகும்னா எலும்பு வந்து கூடும், வீக்கத்தை குறைக்கும். அடுத்தது முருங்கைக்கீரை கண் பார்வையை ஒழுங்குபடுத்தும். ஸோ இதெல்லாம் வந்து உண்மைதான். ஏன்னா அயன் வந்து அதிகமாக இருக்குது. இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, அதனால் கூந்தலை வளர செய்யும். ஸோ இதில் கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் வந்து முருங்கையை பற்றி. ஓகேங்களா? இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது எக்ஸாமில் கேட்டால் வந்து ஈஸியாக எழுதுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது கருவேப்பிலை. கருவேப்பிலை அப்படிங்கிறது நம்ம சா சமையலுக்காக பயன்படுத்துவோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு மண் சட்டியில் போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு மில்லி அளவு பசும்பாலை போட்டு மேலே ஒரு துணியை போட்டு அதுக்கு மேலே வந்து இலையை வைக்கிறது. ஓகேங்களா? இலையை வச்சு அந்த ஆவியில் வந்து அதை வேக வைக்கணும், காம்பு நீக்கின இலையை. ஓகேங்களா? சிறு தீவில் அதை வந்து நம்ம அவிச்சு எடுத்தோம் அப்படின்னா விடக்கடி அப்படின்னா விஷக்கடி, ஏதாவது விஷக்கடி ஏற்பட்ட இடத்துல வச்சு கட்டினா மூன்று நாளில் குணமாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காலை மாலை இரு வேளையும். ஸோ எதுக்கு இந்த பாலில் வச்சு அவிக்கிறோம் அப்படின்னா எந்த ஒரு மூலிகையாக இருந்தாலும் பசும்பாலில் வச்சு நம்ம வந்து அதை அவியல் பண்ணும் போது அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாய்சன்ஸ்லாம் வந்து சரியாகி அதை சுற்றி முறை. ஓகேங்களா? சுற்றி பண்ணுறது அப்படிங்கிறது அர்த்தமாகும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது காலை மாலை என இருவேளை ஐந்து கிராம் கருவேப்பிலை கழுவி சிறியதாக வாயில் போட்டு மென்னுட்டு வந்தாலும் சீதபேதி ரெண்டு நாளில் குணமாகும் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், கரிசலாங்கண்ணி. ஓகேங்களா? கரிசலாங்கண்ணி அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதோட வேறு பெயர்கள் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்குறாங்க. கரிசாலை, கையாந்தரை, பிருங்கராசம், தேகராசம், அதுக்கடுத்தது கைகேசி, இது நம்ம நோட் பண்ணது கைகேசி, பொற்கொடி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணியோட வேறு பெயர்கள். கண்டிப்பாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது இரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சக்காமாலை போன்ற நோய்களுக்கு கரிசலாங்கண்ணி நல்ல மருந்தாக பயன்படுது. கண் பார்வை தெளிவாகும், நரையை போக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கண்ணுக்கும் லிவர், நம்மளோட கல்லீரல் வந்து பெரிய பங்கு வகிக்குது. கண்ணுக்கும் வந்து லிவர் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது நம்ம தலைமுடி நரைச்சி போகுதுல, சின்ன வயசுலேயே நரைச்சி போகுதுன்னா அதுக்கும் வந்து லிவரோட லிவர் தான் வந்து ரொம்ப காரணம். ஓகேங்களா? ஸோ அப்போ அது ரெண்டும் லிவரை வந்து போய் இந்த கரிசலாங்கண்ணி வந்து லிவரில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணுறதுனால கண் பார்வை வந்து தெளிவாகுது, நிறைய போக்குது. ஓகேங்களா? ஸோ மஞ்சக்காமாலைக்கும் லிவர் வந்து காரணம். ஓகேங்களா? ஸோ லிவர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ உறுப்பு நம்ம உடம்புல. லிவர் மட்டும்தான் வந்து எவ்வளோ வெட்டி எடுத்தாலும் திரும்ப வந்து வளர்ந்துரும். ஓகேங்களா? ஸோ வந்து குடிச்சு குடிச்சு வந்து லிவர் வந்து கெட்டு போயிடும். குடித்தா மட்டும்தான் வந்து அதிகமாக லிவர் வந்து கெட்டு போகும். அதுக்கு அடுத்தது நம்ம சாப்பிட்ற கெமிக்கல் ஃபுட்டு, அதுக்கப்புறம் முக்கியமாக கேசரிலாம் பளபளன்னு இருக்கணும்னு கலர் போடுறாங்க பார்த்தீங்களா? கலரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல போடுற கலரு, கலரிங் ஏஜென்ட் நிறைய கலர் போடுறாங்கல்ல. இப்போ பஞ்சு மிட்டாயை வந்து ஓரளவுக்கு தடை பண்ணிட்டாங்க. வெள்ளை கலர் பஞ்சு மிட்டாய் வருது. பஞ்சு மிட்டாயில் மட்டுமா கலர் இருக்குது? எல்லாத்துலேயும் தான் கலர் இருக்குது. பிஸ்கட்ஸ்லேருந்து நீங்கள் நம்ம சாப்பிட்ற வந்து கேசரியாக இருக்கட்டும், அல்வாவாக இருக்கட்டும், வீட்டில் செய்கிறதா இருக்கட்டும், அந்த கலரை போட்டு பிரியாணியில் முதற்கொண்டு அந்த கலரை தான் அள்ளி போடுறாங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து எல்லாத்துலேயும் கலரை போடுறாங்க. அதுவுமே வந்து லிவரை வேட்டு வச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை சரி பண்ணணும் அப்படின்னா அந்த கலரு எடு போடுற விஷயத்த, கலரிங் ஏஜென்ட்டை வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த கரிசலாங்கண்ணியை வந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த லிவர் வந்து புதுப்பிச்சுக்க ஆரம்பிச்சுக்கும். ஓகேங்களா? அதோட கரிசலாங்கண்ணியோட வேறு பெயர் அப்படிங்கிறது கரிசாலை, கையாந்தரை, பிருங்கராசம், தேகராசம், கைகேசி, பொற்கொடி. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கு அடுத்தது மணத்த தக்காளி. ஓகேங்களா? இது வந்து வாய் புண்ணு, குடல் புண்ணு, அல்சர் ப்ராப்ளம் இருக்குது, அது மாதிரி இருக்கிறதுக்கு இது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வாய் புண்ணு இருக்கிறது, குடல் புண்ணு இருக்கிறது. வாய் புண்ணு இருக்கிறது வைட்டமின் குறைபாடு கூட வந்து பார்த்தீங்கன்னா வாயிலெல்லாம் புண்ணு வரும். குழந்தைங்களுக்கு வாய்க்குள்ளே புண்ணு வரும், உதட்டுலாம் புண்ணு வரும். ஓகேங்களா? அது வந்து வைட்டமின் டெஃபிஷியன்சி ஓட ஒரு அறிகுறி. இருந்தாலும் மணத்தக்காளி அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுது. ஓகேங்களா? ஸோ வாய் புண்ணு, குடல் புண்ணு இதை வந்து குணமாகும். மொசு மொசு கை பசுவோட பாலில் ஊற வச்சு உலர்த்தி பொடியாக்கி மிளகு பொடி சர்க்கரையுடன் சேர்த்தா இருமல் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுற மூலிகைகள் முசு முசுக்கை அப்படிங்கிறது. அதுக்கடுத்தது அகத்திக்கீரை பல் சம்பந்தமான நோய்களை குணமாக்குறது. வல்லாரை நினைவாற்றல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது வேப்பங்குழந்தை காலையில் கொண்டு வந்தால் மார்பு சளி நீங்கும் அப்படிங்கிறது வேப்பிலையை பற்றி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த லெசனில் ரொம்ப முக்கியமானது. நம்ம டெப்த்தாகவே பார்த்தாச்சு. வந்து இது தாண்டி புக்கை தாண்டி வந்து நம்ம இதோட வேறு பெயர்கள்லாம் வந்து பார்த்தோம். அதுக்கு அதுக்கு அடுத்தது வந்து இலக்கியங்களில் வரக்கூடிய அந்த மருந்து பெயர்களுக்கும் என்னென்ன கலந்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும். நோய் தீர்க்கும் மூலிகைகள்.